அனைவருக்கும் வணக்கம். நான் செந்தூரன்.
நான் சாதிகேன்.
இன்று நாம் அண்மையில் வெளிவந்த பத்திரிகை கண்ணோட்டம் ஒரு அலசல் என்ற நிகழ்ச்சியிலே மீண்டும் சந்திப்பதில் மகிழ்வடைகின்றோம். முதலாவதாக தமிழ் பத்திரிகையிலே ஒரு செய்தி ஒன்று வெளிவந்திருக்கின்றது. போதிய வருமானமில்லை, வாக்குறுதி காற்றில் திணறுகிறது அரசு என்று சொல்லியிருக்கிறார். யாருன்னு சொன்னால் ஐக்கிய மக்கள் சக்தியின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் லக்ஷ்மண் கிரியல்ல வந்து தெரிவித்திருக்கிறார். அதை வந்து தற்போதைய அரசாங்கம் வந்து போதிய வருமானம் இல்லாததால் வந்து அவருடைய வாக்குகள் வந்து காற்றில் பறக்கிறதாகவும் கண்டியில் வந்து நடந்த ஒரு ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் தெரிவித்திருக்கிறார். இப்போ இதில் கொஞ்சம் உண்மைகளும் இருக்கலாம் போல இருக்குன்னு சொன்னார்.
இப்போ சுங்க திணைக்களம், அடுத்த உள்நாட்டு இறைவரை திணைக்களம், இவங்களெல்லாம் வந்து வரலாற்றில் அதிக வருமானங்களை பெற்றிருக்குது, அது பெற்றிருக்குன்னு சொல்லி சொல்லப்படுது.
லாபத்தை வருமானத்தை காட்டி
அப்போ என்ன பக்கத்தால் வருமானங்கள் வரலன்னு தெரியல. அரசாங்கம் சம்மந்தமாக தெளிவான விடயங்களை சொல்லல. விஜித ஹேரத் சொல்லியிருந்தார் ஒரு இடத்துல, கடினமான முடிவுகளை வளமையாக ரணில் விக்ரமசிங்க சொல்கிற மாதிரி கடினமான முடிவுகளை எடுக்க வேண்டி வரும், போதிய வருமானம் இல்லை என்று.
வளமையாக எடுக்க முடியும்
ஆனால் சுற்றுலா தோ அதிகரித்திருக்கிறது, சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை. இப்போ கார் திருப்பி இறக்க போகிறாங்க, இருக்கு இருக்குன்னு சொல்கிறாங்க.
வைக்க போகிறோம், டாலர் போதுமான கையிருப்பு இருக்குன்னு சொல்லினாங்க.
அதுக்கு அதை மத்திய வங்கியும் அறிவிச்சிருக்குது. என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
அப்போ இவர் சொல்கிற பொய்யும் தெரியும்,
யார் போய் யார் உண்மைன்னு யாருக்கு தெரியாது.
தெரியும் தெரியும்.
அடுத்த ஒரு செய்தி வந்திருக்குது, விமல் வீரவங்ச பற்றப்பட்ட ஒரு செய்தி. இப்போ பசிலின் சொத்துக்கள் தொடர்பாக போலீசாரிடம் விமல் இரகசிய வாக்கு மூலம் உண்மையான திருடனை அரசால் பிடிக்க முடியும் என்று கூறுகிறார்.
மசிலாட்ட பக்கம் இப்போ தெரியல நேரம் இல்லை.
பசில் இப்போ இல்லை, விமல் வீரவன்ச அவங்களிருந்து விட்டுட்டார்.
இவர் விமல் வீரவன்ச ஆட்டவா விட்டுட்டேனா?
அவங்க சில பிரச்சனைகளால் அவர் விட்டுட்டார். நம்மள பார்லிமெண்ட் எலெக்ஷனில் நிற்கல தானே விமல், அவர் தனி தனி போட்டார்.
ஆ அன்னைக்கு இல்லையா? ஆ
இனி பசில் வளமையாக பறந்துட்டார். இனி பசில் வாரது ஒரு செய்தியாக இருக்கும் நாட்டுக்கு, அது ஒரு பெரிய செய்தியாக எடுப்பாங்க.
ஓ செய்தியாக இருக்கும்
அவருக்கு அதிக அளவான சொத்துக்கள் அமெரிக்காவில் இருக்கிறதா சொல்லப்படுது.
இருக்கு இருக்குன்னு சொன்னேன்.
அது சம்பந்தமான முழுமையான ஆவணங்களை சிஐடி கொடுத்ததாகவும் அண்மையில் சொல்லியிருந்தார்.
கொண்ட கொடுத்ததா சொல்கிறேன்.
வளமையாக சிஐடிக்கு கூப்பிட்டு விசாரிச்சுட்டு டீ பிளேண்டி கொடுத்து அனுப்புகிறாங்க போல எனக்கு என்ன,
ஓ சிஐடி எல்லாரையும் கூப்பிட்டு கூப்பிட்டு கேட்க சொல்லி ஒருத்தரையும் கைது செய்ததா காணையில் இல்லாட்டி எல்லாரும் சேர்த்து ஒன்றா பிடிக்க போகிறாங்களோ தெரியல.
இல்லாட்டி தீனி போடுறாங்களோ தெரியல, தீனியை போட்டு போட்டு கடைசா பிடிக்கிறதுக்கு அதுக்கு ஏற்பாடு செய்கிறாங்களோ தெரியல.
ஓ போட்டு கடைசியாக பிடிக்கிறதுக்கு அது
பார்ப்போம் என்ன.
பாப்பா. இன்னொரு செய்தி ஒன்று தமிழ் பத்திரிகையில் வந்திருக்கு.
ம்
அக்டோபருக்கு முன்னர் மாகாண சபை தேர்தல், ஏப்ரலுக்கு முன்னர் உள்ளூராட்சி தேர்தல்னு சொல்லி. இது உங்களுக்கு ஓஹோ இது இப்போ இந்த பின்னுக்கு பின்னுக்கு தள்ளி தள்ளி கொண்டு போகுது.
அடுத்த வருஷம் பெண்
ஜனவரி ஏப்ரல் ஆகிடுது, இப்போ ஏப்ரல் அங்கால அக்டோபருக்கு போகுது, இப்படியே போகுது. இப்போ போகிற போக்கில் வந்து தேர்தல் நடக்குமான்றதே ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. இந்த அரசாங்கம் நிறைய பிரச்சனை.
அவனது ஏதாவது ஃபைனான்சியல் பிரச்சனைகளும் இருக்கலாம், அல்லது மக்களுக்கு வெறுப்புகள் வாரத்தையும் இவங்க கண்டுபிடிச்சிருக்கலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நிறைய பிரச்சனைகள் இருக்குது.
இப்போ சில நேரத்தில் வந்து பாராளுமன்ற தேர்தல் மாதிரி இந்த மாகாண சபை தேர்தலோ உள்ளூராட்சி தேர்தலோ முடிவுகள் இருக்காது. என்னென்னு சொன்னால் மக்கள் வந்து கொஞ்சம் அதிருப்தியில் இருக்கிறோம்.
இருக்காது கட்டாயம் மாறும். இல்லை அதிருப்தியில்
இப்போ வந்து தாங்கள் எதிர்பார்த்தது நடக்க இல்லைன்னு சொல்லி அதிருப்தி வருவார்கள்.
இல்லை, நூறு வீதம் செஞ்சாலும் மக்கள் அதிருப்திக்கு வருவாங்க. ஆனால் இது செய்யாமல் இருக்கக்குள்ள கடுமையான அதிருப்தி வரத்தான் செய்யும்.
சொன்ன விஷயங்கள் வந்து பெருசாக ஒன்றுமே நடக்க இல்லை
செஞ்ச மாதிரி இன்னும் அதாவது பப்ளிக் அதை ஒரு விஷயங்களை கம்ப்ளீட் பண்ண மாதிரியோ அது அறிவு அது ஆரம்பித்த மாதிரியான விடயங்கள் கூட இன்னும் தெளிவுபடுத்தலை.
இல்லையா? இல்லை, நடக்க இல்லை.
சில சில விடயங்கள் நல்ல விடயங்கள் நடந்திருக்குது.
அடுத்தது செய்தி ஒன்று வந்திருக்கு, இந்த கொரோனா மாதிரியான செய்தி ஒன்று தான். Virus outbreak in China, health ministry mulls steps for extra vigilance. அதாவது ஒரு வைரஸ் ஒன்று வந்திருக்குதான்னு சொல்லி போட்டு சைனாவில், அது வந்து சைனாவில் ஒரு அவுட் பிரேக்காக வந்திருக்குது என்ற ஒரு கருத்துப்பட்ட அந்த செய்தி வெளியிட்டிருக்கப்பட்டிருக்குது. அதே நேரம் இந்த ஹெச்எம்பிவி இந்த வைரஸ் வந்து பொதுவாகவே மக்கள்கிட்ட இருக்கிற ஒரு வைரஸ் தான், கணக்காலமாக கண்டுபிடிக்கப்பட்ட அந்த வைரஸ்.
ஐம்பது வருஷமாக இருக்காமன்னு சொல்லுங்க
இது ஒரு மினை கொரோனா மாதிரி ஒரு புதிய புதுசாக கண்டுபிடிக்கப்பட்ட வைரஸ் கிடையாது.
வைரஸ்
இது இந்தியாவிலேயும் ஒரு சின்ன பிள்ளைக்கு வந்திருக்குன்னு சொல்லப்பட்டிருக்குது.
சின்ன பிள்ளைக்கு வந்திருக்குன்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறேன்.
அந்த பிள்ளை வேறு எங்கேயும் போனதா இல்லை, கண்டே ஹிஸ்ட்ரி அப்படி ஒன்றுமே இருக்க இல்லை.
ஆமாம் ஆமாம்
எனவே இது ஒரு பெரிய பிரச்சனையை இப்போதைக்கு கொண்டு வரும் என்று சொல்ல இல்லை.
தெரியும்.
இதிலிருந்து பெரிய ஆபத்துகள் வார்த்தை சாத்தியக்கூறுகள் குறை என்று தான் இலங்கைக்கான சுகாதார சம்பந்தப்பட்டவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். என்ன
கோவிட் நைன்டீனுக்கும் முதல் இப்படி தான் சொன்னாங்க. சைனால அது ஒரு பெரிய பிரச்சனை இல்லை, அது ஒரு சின்ன பிரச்சனைன்னு சொல்லி சில அதை மூடி மறைச்சவே. ஆனால் இப்போ இந்த மூடி மறைக்கலாம் போச்சு, அது உலகம் முழுக்க பரவிட்டது.
அது என்ன அது அந்த அந்த நாளில் இருந்த ஹெல்த் மினிஸ்டர் வந்து முதலாவது சைனா ஒரு லேடிக்கு தான் இலங்கையில் கோவிட் தொற்றானது.
ஆ ஆ
அவரை ஃபுல்லாக நாங்கள் கியூ பண்ணிட்டோம்னு கிஸ் பண்ணி எல்லாம் அனுப்புவாங்க.
ஓ அந்த அந்த படம் பார்த்தேன்,
நான் ஓ நாங்கள் வந்து கொரோனாக்கு எல்லாம் இதானாக்கள் சும்மா இல்லை தானே எங்கள்கிட்ட கொடுத்து எல்லாம் செஞ்சவங்க.
அந்த மலர் செண்டெல்லாம் கொடுத்தது ஞாபகம் இருக்கு அந்த படம்.
அது மாத்திரம் இல்லை, கொரோனாக்கு எதிராக பாணி உருவாக்கிற நாடு தானே
ஓ பாணி உருது பாணி உருவாக்கினாங்களே.
ப சுகாதார அமைச்சர், அடுத்தது அமைச்சர்கள் உட்பட பலருக்கு பாணி கொரோனா பாணி கொடுத்த நாடு.
ம் நாக்களப்பா
ஆகவே இந்த நாட்டுக்கு இதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்காது.
பெரிய பிரச்சனையே இல்லை. அடுத்த ஒரு செய்தி வந்து தமிழ் பத்தியில் வந்திருக்கு. பல்கலைக்கழக முறைமை இலங்கையில் முடக்கம் என்று சொல்லி ஆயிரம் விரிவுரையாளர்கள் நாட்டை விட்டு வெளியேற்றம் என்று சொல்லி வந்திருக்கு. இது தொடர்பாக என்னென்னு சொன்னால், பல்கலைக்கழகத்தில் இருக்கிற விரிவுரையாளர்கள் வந்து லெக்சரர்ஸ் வந்து பெருமளவில் வந்து நாட்டை விட்டு வெளியேற்றி வெளியேறி கொண்டிருக்கிறோம், வெளியேறிட்டோம் என்று சொல்லி அதால் பல்கலைக்கழக மாணவர்களுடைய கல்வி நடவடிக்கைகள் வந்து தொடர்வதில் வந்து பல்வேறு முட்டுக்கட்டைகள் காணப்படுவதாக வந்து செய்தி வெளியிட்டு வந்திருக்கு. அப்போ இதில் அண்மையில் வந்து ஒரு ஒரு பல்கலைக்கழக பேராசிரியர் எதிர்வான கருத்து தெரிவித்திருந்தார். என்ன மாதிரின்னு சொன்னால், தங்களுக்கு ஏறத்தாழ நாலு ஐந்து லட்சம் வரை சம்பளம் கிடைப்பதாகவும், டேக்ஸில் வந்து டேக்ஸில் வந்து பெருமளவான நிதி அதில் வந்து கழிகிறதாகவும், பின் தங்களுக்கு வந்து அதை விட வேறு சலுகைகள் இந்த நாட்டில் இரு இல்லை என்றும், தங்களுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய வசதி வாய்ப்புகள் வந்து வெளிநாட்டில் இருக்கிறதால வந்து அவர்கள் போகிறாருன்னு சொல்லியிருக்காங்க. இது தொடர்பாக முக புத்தகங்களில் சில கருத்துக்கள் சொல்லப்பட்டிருக்கு. என்னென்னு சொன்னால், இந்த இந்த விரிவுரையாளர்களை தெரிவு செய்ய வந்து பாரபட்சமாக உண்மையான குவாலிஃபிகேஷன்
இல்லை, அது புத்தகங்களை தெரிவிக்க வேண்டிய இது உண்மையான விஷயம் தானே. அதாவது ஒரு பாரபட்சம் கட்ட இது ஒன்று பத்து வயது எல்லா ப இல்லை இருக்கத்தான் செய்யும்.
எல்லா பல்கலைக்கழகங்கள்லையுமே அரசியல் ஒன்று ஓடிக்கொண்டிருக்கும் முள்ளுக்கும்.
அது பல்கலைக்கழகம் மட்டுமில்லை, இப்படி ஒருத்தரில் டிபெண்ட் பண்ணி இருக்கிற தொழில்கள் எடுக்கிற நேரம் கட்டாயம் அது வந்து உறவினர்களுக்கு நண்பர்களுக்கு ஏதாச்சும் பெனிஃபிட் கிடைக்கிறவங்களுக்கு கொடுக்கறது வளமை அப்படி.
கொடுக்கும்.
எனவே ம்
அப்போ அதில் சொல்லி இருக்கிறோம் என்னென்னு சொன்னால், இப்போ இன்னும் தகுதியானவர்கள் நிறைய பேர் வெளியில் இருக்கணும், அவர்கள் ஆசிரியர்களாக இருக்கணும் நார்மலாக.
இருக்காங்க இருக்காங்க ம்
அப்போ அவர்களை நாங்கள் எடுத்து இந்த இந்த வேகன்சி நிரப்பலாம்னு சொல்லி அது அரசாங்கம் தான் அந்த முடிவு எடுக்க வேண்டி வரும்.
ஆம்
இல்லாட்டி மாணவர்களுடைய கல்வி வந்து தொடர்ச்சியாக ஒரு கேள்விக்குறியாகவே போய்விடும்
ம் அதே நேரம் அந்த இப்போ அந்த டெக்ஸ்ட் தான் ஒரே ஒரு பிரச்சனைன்னு சொன்னால் டெக்ஸ் இப்போ குறைய போகிறதா தான் ஜனாதிபதி சொல்லியிருக்காரு.
சொல்லியிருக்கிறேன்.
ஏப்ரல் இது குறையுது போல இருக்குது, நடைமுறைப்படுத்தலை இன்னும்.
ஓ அது நடைமுறைப்படுத்த இல்லை.
ஓகே, அடுத்த ஒரு செய்தி வந்திருக்குது. கிளீன் ஸ்ரீலங்கா போன்ற அரசு இனப்பிரச்சனையும் கிளீன் செய்ய வேண்டும் என்று தமிழரசு கட்சியின் தலைவர் ஸ்ரீதரன் அவர்கள் சொல்லியிருக்கிறார். பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் சொல்லியிருக்கிறார்.
இப்போ இனப்பிரச்சனை இருக்கிற மாதிரி தெரியல தானே, க்ளீன் பண்ணிட்டாங்களா
அதை பற்றி ஒரு தலைமை கேட்கறதும் இல்லை, அது இருக்கு இல்லைன்னு சொல்லி
என்ன கதைக்கிறது இல்லை, ஒன்றும் இல்லை. இப்போ இந்த க்ளீன் ஸ்ரீலங்கா வந்து க்ளீன் சிங்கப்பூர்னு ஒன்று ஆரம்பிச்சதை மையமாக வச்சு செஞ்சதான்னு சொல்கிறாங்க.
மையமாக வச்சு.
அது பல்வேறுபட்ட விடயங்களை, அது பரப்புகளை அது நல்ல உடையில மாற்றும்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. உண்மையிலே என்ன பிரச்சனை ஒரு பிரச்சனை தான், அதுக்குரிய சரியான தீர்வுகள் இன்னும் வழங்கப்பட இல்லை. அதில் வழங்கப்பட வழங்குவதன் மூலம் அந்த ப்ரொஜெக்டு கூடாக இன்னும் நல்ல விடயங்கள் நடக்கும். எனவே இவரது ரிக்வஸ்ட்
மற்ற இது வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவே சொல்லி ஒரு கருத்து வந்து இனப்பிரச்சனையை சரியான முறையில் தீர்க்காம நாட்டுண்ட முன்னேற்றத்தை எதிர்பார்க்கிறது.
அது எலெக்ஷனுக்கு முதல் சொல்கிறது தானே, கிறிஸ்துக்கு முன்னதால் இனி இனி எதிர்பார்க்கல அது.
எலெக்ஷனுக்கு முதல் சொன்னது கிறிஸ்துவுக்கு முதல் கிறிஸ்துவுக்கு பின் மாதிரி. அப்போ ஓ நாட்டில் இனங்களுக்கிடையான கருத்து முரண்பாடு இருக்கு மட்டும் நாடு முன்னேறாது. இது வந்து சிங்கப்பூரில் கடைப்பிடிக்கப்பட்ட முதலாவது கொள்கையோ
ஆ ஆ அது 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 அவருக்கு தெரியும். அது இருந்தாலும் எலெக்ஷனுக்கு பிறகு அது மறந்துடும் மறந்துடும் அது வளமையாக வர்றது தானே மறதி நோய்.
அது தீக்கிறது ஒன்றுமே இல்லை, ஒரு மறந்து. அடுத்த ஒரு செய்தி ஒன்று வந்திருக்கு. மீண்டும் தொல்லியல் திணைக்களத்தின் ஆக்கிரமிப்பு, அனுரவின் ஆட்சியிலும் நிலங்கள் அபகரிப்பா என்று சொல்லி தமிழ் பத்திரிகை செய்தி ஒன்று வந்திருக்கு. ஐம்பது வருட நெல் களஞ்சிய சாலை அதன் காணிகளை சுவீகரிக்கும் நடவடிக்கைக்கு மக்கள் கடும் எதிர்ப்பு, குச்சவெளியில் பெரும் ஆர்ப்பாட்டம் என்று சொல்லி புகைப்படம் கூட வந்திருக்கு. அப்போ இது வந்து தமிழ் முஸ்லீம் மக்கள் ஒன்றிணைந்து வந்து தொல்லியல் திணைக்களத்துக்கு எதிராக வந்து திருகோணமலை குச்சவெளி பிரதேச செயலகத்துக்கு முன்பாக வந்து நேற்று முன் தினம் மாபெரும் ஆர்ப்பாட்டம் ஈடுபட்டான்னு சொல்லி இது என்ன சொன்னால் ஒரே இரவிலேயே வந்து அவர்கள் வந்து ஏராளமான ஏக்கர் காணிகளை வந்து தொல்லியல் திணைக்களம் வந்து தண்டை காணிங்கன்னு சொல்லி அபகரிச்சான்னு சொல்லி
இதில் ஒரு சின்ன பிரச்சனை ஒன்று வருது. தொல்லியல் திணைக்களம் வடகிழக்குக்கு மட்டுமா இல்லை இலங்கைக்குரியதா?
அதான் பிரச்சனை. இப்போ இங்கே வந்து வடகிழக்குல தான்
வடகிழக்கில் இருக்கிறதா நீங்கள் வந்து இது பண்ண உண்மையிலே தொல்லியல் அவர் வேலையை கட்டாயம் செய்யணும், அதில் மாட்டுக்கிறதுக்கு இடமில்லை.
அதே மாதிரி தான் வனஜீவராசிகள் திணைக்களமும் வந்து
இதுகள் எல்லாம் என்ன செய்யுதுன்னு சொன்னால் பொதுவாக அந்த வடகிழக்கில் இருக்கிற மக்களை தூண்டி விடுறது, அவங்களோட இடங்களை கைப்பற்றுறது. இது நாங்கள் நான் இதுவரை செய்தி பார்த்ததில் சவுத்தில் இப்படி செய்தி நடந்ததா, இப்படி ஒன்று நடந்ததா நாங்கள் சவுத்தில் பார்க்கல.
பெருசாக இல்லை தானே,
இங்கே பக்கத்தில் அங்களே காண இருக்குமா இது பண்ணுறாங்க.
அங்கேயும் காணிகள் இருக்குன்னு தானே எப்படியும்.
ஆனால் இவங்களுக்கு வேலை அந்த இதுக்குள்ளே ஏதாச்சும் குழப்புறது, இப்படியான வேலைகளை செய்கிறது, அரசாங்க உருவாக்குறது.
இது வந்து தேவையில்லாத முரண்பாட்டு ஒரு
அரசாங்கங்கள் மாறினாலும் வாக்குறுதிகள் மாறி இந்த வழங்கப்பட்டாலும் கூட அந்த அரசு அதிகாரியினால் வழங்கப்பட்ட விடயங்களே மாற்றங்களும் வருவதில்லை.
அரசு அதிகாரிகள் அதிகாரிகள்
இது தொடர்ந்து இந்த பிரச்சனைகள் வந்துட்டே தான் இருக்குது.
திட்டமிட்ட எதுவும் செயற்பாடும் தெரியும்.
இது என்னன்னு தெரியல. இது ஒரு இப்போ இதெல்லாம் வச்சு கொண்டு நாட்டை முன்னேற்றம் இல்லை அதுதானே.
இந்த இது இதை வந்து ஓ இந்த இதுகளை பார்த்தீங்கன்னா இந்த ட்ரேட் யூனியன்ஸ்னு சொல்கிறாங்க, தொழிற்சங்கங்கள் வேறு ஆட்சிகள் இருக்கைகளை முன்னுக்கு நான் ஒவ்வொரு நாளும் ஸ்ட்ரைக்காக இருக்கும்.
ம் தொழிற்சங்கங்கள் ஆ ஆ
அனராட்சி வந்தாலும் ஒரு தொழிற்சங்கத்தின் நடவடிக்கையும் ஒன்றும் இல்லை. ஏன்னா உலகத்தை நடத்தினது வந்து அவங்களோட தொழிற்சங்கங்கள்.
அவங்களோட தொழிற்சங்கம் தான்.
இப்போ நாட்டில் அதே பிரச்சனைகள் அப்படியே இருக்கைகளையும் அந்த தொழிற்சங்கங்கள்லாம் நித்திர கொள்ளுது.
ம் சைலண்ட் ஆகிட்டாங்க.
தாதியர் சங்கம், பொதுச்சுகாதார சங்கம், வைத்தியர் சங்கம், ரயில்வே சங்கம், ஆசிரியர்கள் எல்லோருமே அந்த நல்ல எல்லாம் நல்ல நாட்டில் நடக்கிற மாதிரி இருக்கு.
ஆ எல்லாமே சைலண்ட். ஆ அடி ஆ பஸ் சங்கம் தான் ஒரு ஸ்ட்ரைக் அடிக்கிறதுக்கு பிளான் பண்ணுது.
பஸ் அதுவும் வேறு ஏதோ பிரச்சனைக்கா
அது வேறு பிரச்சனை வந்துட்டு போல நடக்குது. அடுத்த ஒரு செய்தி வந்திருக்குது வந்து எங்களுக்குள் ஒற்றுமை இல்லையில் தமிழ் கட்சிகள் விரைவில் காணாமல் போய்விடும். இப்போ இப்போ மட்டும் இருக்குதா?
இப்போ மட்டும் இருக்குது. யார் சொல்லி இருக்கிறது?
செல்வம் அடைக்கலநாதனா அது சொல்லியிருக்கிறார்.
சரி,
என்ன பிரச்சனைன்னு சொன்னால் உண்மையிலே இது ஒரு பாரதூரமான பிரச்சனை. இதுக்கு ஒரு நடந்தது ஒரு இவங்களை ஒற்றுமையாக வேண்டும்.
முன்னைய காலத்திலே ஒரு சக்திக்கு பின்னால் ஒற்றுமையாக இருந்தார்கள்.
இப்போ அது இல்லை.
அந்த சக்தி இல்லாத ஒரு பிரச்சனை தான். இருந்தாலும் ஒற்றுமையாகாத கட்டத்தில் இன்னும் பாதிப்புகளை ஏற்படுத்தும் என்றது உண்மை. ஆனால் ஒற்றுமையாகாமல் இருப்பதற்கு இவங்களுக்கு வேறு காரணங்கள் எதுவும் இல்லை.
அது சரியோ இல்லையோ?
த தனிப்பட்ட பர்சனல் பிரச்சனைகளால் ஒற்றுமையாகாமல் இருப்பதால் வந்து ஒட்டுமொத்த தமிழ் மக்களுக்கு தான் நல்ல பாதிப்புகள் வரும், மக்களுக்கு தான் பாதிப்புகள் கூட இருக்கும்.
நேற்று ஃபேஸ்புக்கில் இது இது இப்படி இந்த பத்திரிகையாளர் நாலு பேர் அஞ்சு பேர் இருந்து சொல்லியிருக்கணும். அதை போட்டிருந்தா இப்போ அதுக்கு ஒருத்தன் கமெண்ட் போட்டிருந்தா இது ஏன்டா எங்களுக்கு சொல்கிறீங்களேன்னு சொல்லி,
ம் சரிதானே, சரிதானே.
இது இது உங்களோட பிரச்சனை, நீங்கள்
நீங்கள் தானே தீர்க்கணும். நீங்கள் ஒரு எல்லாரும் ஒரு ரூமில் அடைச்ச ரூமில் இருந்து கதைச்சி உங்களோட பிரச்சனையை முடிச்சு ஒற்றுமையாரத்தை விட்டு போட்டு மக்களுக்கு சொன்னால் யார் நீங்களும் நானும் அவை ஒற்றுமையாக்குறது.
என்ன எங்களுக்கு சொல்லியிருந்தேன். அடுத்த ஒரு ஆங்கில பத்திரிகை செய்தி கொண்டு வந்திருக்கு. Economic crisis triggers online prostitution among females. இது ஒரு ஆங்கில பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக வர்ற அளவுக்கு ஒரு முக்கியமான விஷயமா இருந்திருக்கு. அதாவது வந்து இந்த பெண்கள் மத்தியில் வந்து ஆன்லைனில் வந்து ப்ரொஸ்டியூஷன் விபச்சார நடவடிக்கைகள் வந்து இலங்கையில் அதிகரிச்சிருக்குன்னு ஒரு ஆய்வு தெரிவிச்சிருக்கு.
ம்
Covid nineteen pandemic led to closure of garment factories, leaving many women jobless. Garment factories மூடினதால கன கோவிட் நைன்டீனோட தொழில் வாய்ப்பு இழந்தார்கள்.
தொழில் வாய்ப்பு குறைஞ்சிருக்குது,
அப்போ சில பெண்கள் வந்து ஒவ்வொரு இடங்களில் தொழில்கள் எடுத்தாலுமே வந்து அவருடைய குடும்பத்தை கொண்டு நடத்துறதுக்கு வந்து அவர்களுக்கு வருமானம் போதிய அளவு இல்லை.
வருமானம் போதாது,
அப்போ அதால் வந்து ஆன்லைனில் வந்து விபச்சார நடவடிக்கைகள் மூலம் அவர்கள் ஒரு ஒரு நடவடிக்கைக்கு வந்து பத்தாயிரத்துக்கிட்ட ஏர்ன் பண்ணுறதாகவும் இது அப்போ இதால் ஆபத்து வந்து எங்களோட கலாச்சாரம் பாதிக்கப்படுறதை விட செக்ஷுவலி டிரான்ஸ்மிட்டட் டிசீசஸ், அதாவது வந்து எய்ட்ஸ் போன்ற நோய்கள் வந்து வேகமாக வந்து இலங்கையில் பரவுறதுக்குரிய சந்தர்ப்பம் இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்கிறோம்.
அரவணை
அப்போ இதில் வந்து ஆனால் அரசாங்கத்தால் வந்து கட்டுப்படுத்துறது கஷ்டமாக இருக்குமென்னு சொல்லி இதில் சொல்லிக்கிறோம். என்னென்னு சொன்னால் அவர்களுக்குரிய வருமானத்தை எப்படி ஏற்படுத்துறதுன்னு சொல்லி எங்களுக்கு ஒரு மாற்று வழி வந்து எங்கள்கிட்ட இல்லைன்னு சொல்லிட்டு
இந்த வழிவகைகள் வழிவகைகள் இல்லை. அதே நேரம் இப்போ அண்மையில் வந்த செய்தி இந்த கடந்த பத்து வருஷமாக பாலியல் தேடலில் இணையத்தில் இலங்கை தான் முதலிடம்.
இலங்கை முதலிடத்தில் இருக்கிறேன் கூகுள்லையா என்னத்துலையா அப்படின்னு சொன்னால்
ஆ வேர்ல்டு வைட். அப்போ அதுவும் இது பெனிஃபிட்டாக இருக்குது இவங்களுக்கு, அவங்களோட தொழிலை கொண்டு வந்து. அதே நேரம் விரைவாக பணம் தேடும் நோக்கம் இவங்களுக்கு இருக்குது.
இருக்குமா
இப்போ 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 ஓகே, ஒரு அளவில் ஒரு தொழிலுக்கு சென்று ஒரு நார்மலான ஒரு வாழ்க்கை போதாது, எனக்கு இன்னும் பணம் தேவைன்ற ஒரு மனோநிலையும் இவங்கள்ட்ட இருக்கிறதும் ஒரு காரணம். வெறுமனே தொழில் இல்லைன்னு சொல்லி நாங்கள் காரணங்கள் இதுக்கு சொல்வது இந்த இதில் நியாயமும் கிடையாது.
இருக்கிறேன்
அடுத்த ஒரு செய்தி வந்திருக்குது. உள்ளூராட்சி சபை தேர்தலில் போட்டியிட இளைஞர் யுவதிகளுக்கு தமிழரசு கட்சி அழைப்பு. இது சும்மா பேப்பரில் வரும், வாங்கோ வாங்கோ, அங்கே லிஸ்ட் எல்லாம் தயாரில் இருக்கும், உறவினர்கள் நண்பர்கள்.
வாங்க வாங்கோ வாங்க வாங்கன்னு சொல்லி இல்லை அதை அதை அந்த விஷயத்தை இருக்க நாங்கள் சொல்லணும்னு சொன்னால் இப்போ சரி இளைஞர் யுவதிகள் வந்து பெருமளவில் வந்து இப்போ இளைஞர் யுவதிகள் ரெடியாக இருக்கிறோம்.
ஆ ம்
அப்போ அவர்கள் போகிற போய்கள் அவைக்கு கிடைக்குமா அல்லது இப்போ வந்து அங்கே வந்து இன்ஃப்ளூயன்ஸ், அதாவது வந்து உங்களுக்கு தெரிஞ்சாக்கள் உறவினர்கள் இந்நேரம் போடுங்க அப்படி செய்யுங்கன்னு சொல்லி ஒரு நியாயமான முறையில் இந்த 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 தேர்தல் விண்ணப்பங்கள் வந்து பரிசீலிக்கப்படும்னு சொன்னால் நிறைய இளைஞர் யுவதிகள் வந்து தமிழரசு கட்சிக்கு மட்டுமில்லை வேறு கட்சிகளுக்கு கூட போகிறதுக்கு அரசியல் ஈடுபடுறதுக்கு ரெடியாக இருக்கணும்.
அவர் உறவினர்கள் நண்பர்கள் இல்லாட்டி சந்தர்ப்பம் கிடைக்கும் அரசியல். ஆ ம் ம்
படித்த இளைஞர்கள் யுவதிகள் பல்கலைக்கழக மாணவர்கள்.
அது சம்மந்தப்பட்ட விடயங்களில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறார்கள் கணக்கு பேரில் உள்வாங்கலாம்.
அது நாடாளுமன்ற தேர்தலையுமே அந்த விதம் கிடையும் கதைக்கப்பட்டது. இப்போ தங்களது விருப்பம் தெரிவித்தார்கள் எனவே தெரிவு செய்யப்படாமல் தோல்விகளை பல கட்சிகள் தோல்விகளை சந்தித்ததுக்கு காரணம் வந்து தங்களுடைய உறவினர்கள், தங்களுடைய தெரிந்தவர்கள், முன் அனுபவம் இல்லாதவர்களை வந்து இதில் என்னத்தில் தேர்தலில் நிப்பாட்டினு சொல்லி ஏற்கனவே பல சமூக நடவடிக்கைகளில் ஈடுபட்டு ஈடுபட்டாக்களை நிப்பாட்டினா சமூக நல்ல சமூக நடவடிக்கைகள் ஈடுபட்டாக்களை வந்து இந்த தேர்தலில் நிப்பாட்டாவிட்டது வந்து அது வந்து தோல்விக்கு காரணம்னு சொல்லி சொல்லப்பட்டது.
ம் ம் இதில் போட்டுக்கொண்டது ஆ விரோத செயல்களை அவங்களோட ம்
அடுத்ததாக ஒரு செய்தி ஒன்று வந்திருக்கு. New year ecstasy leads to brutal assault on youth in Jaffna, video goes viral, police arrest four சஸ்பெக்ட்ஸ்ன்னு சொல்லி ஆங்கில ஆங்கில பத்திரிகையின் முன்பக்கத்தில் வார அளவுக்கு நாங்கள் யாழ் மக்கள் வந்து பெருமை அடைஞ்சுருக்கிறோம். என்னென்னு சொன்னால் நியூ இயர் வருஷப்பிறப்பு அண்டு அதிகாலை வந்து நான் நினைக்கிறேன் நடு வீதியில் வந்து அப்பாவி பொதுமகன் ஒரு ஆள் வந்து தாக்கப்பட்டது வந்து குடிபோதையில் இருந்தவர்கள் த்ரீ வீலர் நடு ரோட்டில் வச்சு ஒற்றைச்சில்லில் ஓடினான்னு சொல்லியும் அது தொடர்பாக வீடியோ எடுத்து சமூக வலைத்தளங்களில் பரவின பிறகு வந்து போலீஸ் அவர்களை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்குன்னு சொல்லியும் சொல்லியிருக்கு.
போட்டது
அப்போ இது ஒரு பேசு ஓ உடனே நடந்திருக்கு, சில விஷயங்களோட நடக்குது.
அவனோட ஆட்சியில் ஆக்ஷன் உடனே நடந்திருக்குது.
அப்போ இது வந்து ஒரு பேசு பொருளாக வந்து ஆங்கில பத்திரிகையின் முன் பக்கத்தில் வந்து வந்திருக்கு. அப்படி ஒரு யாழ் மாவட்டத்தை வந்து ஒரு வன்முறை நிறைஞ்ச ஒரு இதாக தான் வெளியாக்கள் நிற்கிற அளவுக்கு தொடர்ச்சியான சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கும் இருக்கும்.
இல்லை இல்லை இங்கே மட்டும் இல்லை, எல்லா இடத்தையும் நடக்கிறதா இதை கொஞ்சம் கூட காட்டுறாங்க.
இது வந்து கூட காட்டும்
அந்த ஜஃப்னாண்ட ஒரு சென்சிட்டிவ் தான் எப்போவுமே.
சென்சிட்டிவ்
அடுத்த ஒரு செய்தி வந்திருக்குது. வாகனங்களில் பொருத்தப்பட்டுள்ள மேலதிகங்களை அகற்ற அவகாசம் ஜனவரி பத்தொன்பதின் பின் சட்ட நடவடிக்கைன்னு சொல்லி போட்டு சொல்கிறாங்க.
சில்லு இருக்குன்னு தானே என்ன சில்லு
இது வந்து ஒன்றும் புதுசு இல்லை. இது இந்த கிளீன் ஸ்ரீலங்கா ப்ரொஜெக்டில் வாரது கிடையாது.
ஒரு வேறு
இது முதலே இருந்தது. இதெல்லாம் ஆரம்பிப்பாங்க. அதாவது ஒரு பஸ் ஒரு ஆக்சிடென்ட் வந்து அந்த மேலதிகங்களால் காயங்கள் வந்து கண்டுபிடிச்சா அடுத்த நாள் மூன்று நாளைக்கு இதெல்லாம் கலட்டுறது, ஓனை கலட்டுறது, இதெல்லாம் வளமையாக செய்கிற ஷோகளை திருப்பி இதுக்கு மேலே எத்தனை முறை செஞ்சுருக்கிறாங்க.
இது முதல் ரெண்டு மூணு நேரம் செய்தவன் எங்களுக்கு அறியவையோ
எங்கள் நாங்கள் எத்தனை முறை செஞ்சு ஒரு ஒன்று ரெண்டு முறை இல்லை, கணக்கு முறை செஞ்சுருக்கிறாங்க அதில் கலட்டுறது. இப்போ அவன் பஸ்ஸில் ஒரு அந்த பஸ்ஸுக்கு இதெல்லாம் இப்போ ஒரு வாகனங்களை ஒரு த்ரீ வீலர் ஃபேஸ்புக்கில் போட்டிருந்தான் ஒருத்தர் போட்டு வீடியோ எடுத்து போட்டுறான்.
பெந்திரிக்க போட்டுறானே.
நாங்கள் த்ரீ வீலர் போட்டால் பிள்ளை, ஆனால் இது கடையில் விற்கிற தடை இல்லை.
ம் அதானே என்ன
சரிதானே? அப்போ அது தடை தானே. அப்போ உள்நாட்டுக்கு கொண்டு வரதே தடையாக இருக்கணும். ஆரம்பத்தில் எங்கள் உள்நாட்டுக்கு வார இடங்கள்லேயே இதை தடை செய்யப்பட வேண்டும்.
தெரிஞ்ச
இப்படியான உடைகளை செய்யாமல் வெறுமனே இங்கே கொண்டாந்து இப்படி செய்கிறதால ஒரு நாளும் இது சும்மா ஒரு ஷோ காட்டுறதுக்கு திசை திருப்புறதுக்கான வழிவகைகளாக இருக்கும். பஸ் யூனியன் சொல்லிட்டு எல்லாருக்குமே இருக்கணும்.
ஆமாம், சட்டம் வந்து எல்லாருக்கும் ஒரே மாதிரி நடைமுறைப்படுத்தணும். இப்போ இது வந்து ரெண்டு பஸ்ஸுக்கு ஃபைன் படு கடுக்கப்படும். இந்த பார்த்தா அடுத்த நாள் இன்னொரு பஸ் ஓடிக்கொண்டிருக்கும்.
ஆ ஓடிக்கணும். அடுத்து இப்படி தான்.
பெரிய பண முதல்கள் பஸ்ஸுகள் சிலது ஓடும். இந்த லாங் ஜேர்னி அது வந்து தொடர்ந்து ஓடிக்கொண்டிருக்கும்.
ஓ
எல்லா எல்லா குற்றச்செயலையும் செய்யும்.
முதலே முதலாவது இந்த பஸ் பிள்ளை, அதாவது லொரி லொரி என்ஜினுக்கு பஸ்ஸுக்கு பொடி அடித்து வீ கொண்டு ஓட்டுற நாடு இலங்கை நாடு.
ம் அதான் போட்டிருக்கேன்.
பஸ் மனிதரெல்லாம் பயன்பட பயன்படுத்தக்கூடிய வாகனம் அல்ல இந்த அசோக் லேலண்ட் இருக்கிற இந்த பஸ்ஸுகள் எல்லாம். அதே முதலாவது பிள்ளை அதுகளெல்லாம் இவ்வளவு வேலைகளை விட்டு இது பண்ணி போட்டு இப்போ பஸ் யூனியன் இப்போ அவங்களுக்கு எதிரான ஸ்ட்ரைக் போகிற பிளான்ல இருக்குது.
என்ன சொல்லுவினோம் என்ன அவர்களும் தானே இப்போ லாங் ட்ரிப் பஸ்ஸுகள் எல்லாம் உங்களுக்கு தெரியும், இப்போ நூற்றி நாற்பது கிலோமீட்டர் பர் ஹவர்லாம் போகும்.
ம் நீங்கள் ம்
அப்போ ஆக்சிடென்டலுக்கு வந்து இந்த இது மட்டும் காரணம் இல்லை, அவருடைய ரெக்லஸ் டிரைவிங்னு சொல்கிற கவன இனமான இதுகள், குடிபோதையில் போகிறது, அப்போ எங்களுக்கு தெரியும், இப்போ லாங் ஜேர்னி யாழ்ப்பாணத்துலேருந்து போகிற பெரிய பஸ்ஸுகள் எல்லாம் வந்து காசு மாற்றி கொண்டு போகிறவ மாற்றின காசு என்னென்னு சொன்னால் மறைக்க மறைக்க அஞ்சூறு ஆயிரம் இப்போ எவ்வளோன்னு தெரியல, அஞ்சூறு அதில்னு சொல்லி வழியில் மறைக்க மறைக்க கொடுக்குறதுக்கு என்னென்னா நூற்றி நாற்பதில் ஓடலாம் கொடுத்து விட்டா சரின்னு சொல்லி.
ஆ இல்லை இல்லை ஆ ம் ம் ஐநூறுரூவா கொடுக்குறது, நூறுரூவா கொடுத்துட்டு போதும்.
அப்போ இதுகளை திருத்தாமல் இங்கே வந்து முதல்ல கலட்டுறதால மட்டும் மட்டும் இல்லைங்க முன்னேறாது.
இலங் இலங்கையில் அதிகூடிய லஞ்சம் பெறுகிற நிறுவனம் போலீஸ் திணைக்களம்.
ம் ம் அந்த சொல்லப்படும்
அண்மையில் எம்எஸ்சி இன்டர்நேஷ்னல் அறிக்கையில் வந்திருக்குது. இப்படியான பிரச்சனைகள் பேசிக்கான சில விஷயங்களை செஞ்சால் அடுத்த விஷயங்கள் ஆட்டோமேட்டிக்காக மாறும்.
மாறும்,
அதை விட்டு போட்டு நாங்கள் மூணு நாள் அதை கலட்டி இதை கலட்டுன்னு சொல்லி கொண்டு இருக்காம உண்மையிலே அது பிள்ளை தான். அது உயிராபத்துக்களை ஏற்படுத்தும். ஆக்சிடென்ட் சந்தர்ப்பத்தில் ரோட்டில் போகிற விசிபிலிட்டிஸ் குறைவாக இருக்குது.
குறையுமோ முன் கண்ணாடியின் இதை குறைக்குதுன்னு சொல்லு.
முன் கண்ணாடி எல்லாத்தையுமே மறைச்சி வச்சால் அது பிள்ளை தான். அதெல்லாம் கட்டாயம் செய்யத்தான் வேணும். இது நீங்கள் சட்டங்களில் நீங்கள் முதல்ல அதை ஆர்கனைஸ் பண்ணி போட்டு இந்த விடயங்கள் செஞ்சு போய் இருக்கிற சட்டங்களை முதல்ல நடைமுறைப்படுத்தணும். அதை விட்டு போட்டு அடாவடித்தனமாக ரெண்டு இடத்துல போய்த்து அதை செஞ்சு போட்டு ஃபேஸ்புக் இல்லை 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 இவங்களும் போலீஸு மேனேஜர் தான் ஃபேஸ்புக்கில் எடுத்து போட்டு கொண்டு இருக்குது.
இந்த சட்டம் கூட நடைமுறைப்படுத்தப்படாது பெருசு,
அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை.
அவ்வளோதான். அடுத்த ஒரு செய்தி ஒன்று வந்திருக்கு. Government considering considers deporting Rohingya refugees at the point at this point மினிஸ்டர்னு சொல்லி, அதாவது இந்த ரோஹிங்கா எங்களோட மியான்மர்லேருந்து ரோஹிங்கா அகதிகள் வந்து வந்தவன் முல்லைத்தீவில் வந்து அங்கே கொண்டு போய் திருப்பி முல்லைத்தீவில் வச்சிருக்கணும்னு நினைக்கிறேன்.
ம் முல்லைத்தீவில் வந்து தரை தட்டினது. ம் ம்
அவே நாடு கடத்துறதுக்கு வந்து அதாவது திருப்பியும் மியான்மருக்கு கொண்டு போகிறது அதே நாட்டுக்கு அனுப்புறதுக்கு முயற்சி செய்து.
அதே நாட்டுக்கு அனுப்பி வைக்கிறதுக்கான ஏற்பாடுகளை
அப்போ அது இது தொடர்பாக மனித உரிமை ஆர்வலர்களும் சில சட்டத்தரணிகளும் வந்து கருத்து தெரிவிச்சிருந்தார்கள்.
எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க.
ஓ அது வந்து பிள்ளை யூஎன்ஹெச்சிஆர்
ச சர்வதேச ரீதியான சட்டங்கள் அது பிழை, அந்த நாட்டு திருப்பி அனுப்பப்படாதுன்ற வித மாதிரியான கருத்துக்களை சொல்லியிருக்காங்க.
சொல்லி, ஆனால் நாங்கள் எங்கள் எங்களுக்கு அவையில் வச்சு பராமரிக்கிற அளவுக்கும் எங்களுக்கும் வசதிகள் இல்லைன்னு சொல்லியும் நாங்களே ஒரு அகதி நாட்டாக இருக்கிறோம்னு சொல்லி அப்போ அதை வந்து சொல்லியிருக்கிறேன்.
வசதி இல்லை. ம் ம் ரிஃப்யூஜிஸாக இருக்கிற
எது நடக்க முடியுமே தெரியல. ஆனால் அந்த மக்கள் வந்து பாவம், அவர்கள் அந்த அந்த எனக்கு நாடு இல்லாத ஒரு அதை ஓ போயினவர்களாம்
பாவப்பட்ட மக்கள். ம் பங்களாதேச நோக்கி சென்ற மக்கள் அப்படித்தானே என்ன? மூணு வினாக்களுக்கு இலவச புள்ளியா? உயர் நீதிமன்றம் அதிரடி தீர்ப்பு, ஐம்பது லட்சம் ரூபாய் இழப்பீடாக வழங்கும் உத்தரவு. இது அஞ்சு அஞ்சாம் ஸ்காலர்ஷிப் பேப்பரில் மூன்று வினாக்களுக்கு வினாக்கள் வந்து வெளி வெளியிடப்பட்டதாகவும் ஒரு அவர் கைது செய்யப்பட்டு கைது செய்யப்பட்டும் இருந்தார்.
ஸ்காலர்ஷிப் பேப்பரில் மூன்று ஓப்பன் ஆக்கினேன்.
அப்போ அதுக்குரிய மூன்று வினான்னு சொல்லிப்பட்டு அப்போ அதுக்கு முழுமையான புள்ளிகளை வழங்குறேன்னு சொல்லி ஒரு தீர்ப்பு ஏற்கனவே அரசாங்கம் முடிவெடுத்திருந்தது.
முதல்ல ஒரு வினான்னு சொல்லி இப்போ இந்த வாக்கியக்கு மூன்று வேறு அந்த ஐம்பது லட்சம் கொடுப்பினோம் கல்வி திணைக்களமா அல்லது அவர் அவுட் ஆக்கினவர் அது தெரியா என்ன?
ஆனால் அவுட் ஆகினருக்கு வேறு தண்டனை வரும் என்ன?
இது கல்வி திணைக்களம் தான் கொடுக்கணும்.
கல்வி திணைக்களம் என்று அவங்களோட தானே இப்போ அவுட் ஆகி இப்போ அதை அவுட் ஆக்காமல் வச்சிருக்க வேண்டியது இவங்களோட பொறுப்பு தானே.
அது சரியா? அது சரியா?
அப்போ ஆகவே அவங்க தான் இப்போ கொடுக்கணும்னு நினைக்கிறேன். அவருக்கு வர தீர்ப்பு தான் புள்ளி எடுக்கணும்.
ஆனால் நல்ல தீர்ப்பு உண்டு என்ன அப்படி வரைக்கும் ஒரு மக்களுக்கு ஒரு நம்பிக்கை சட்டத்தின் மேலே.
அது நல்ல விஷயம். மக்களுக்கு ஒரு சலுகை வந்திருக்குது. சட்டத்தின் ஆட்சி,
அடுத்ததாக ஒரு செய்தி ஒன்று வந்திருக்கு ஆங்கில பத்திரிகை வந்து Prime Minister calls for probe into declining school attendance among advanced level students, calls for immediate action to identify and eliminate the barriers preventing students from fully engaging in their studies. இப்போ இது என்னத்தை சொல்லியிருக்குன்னு சொன்னால், இந்த உயர் தர மாணவர்கள் வந்து ஒழுங்காக பாடசாலைக்கு போகிற இல்லை, அவன் அட்டெண்டன்ஸ் வந்து குறைவாக இருக்குன்னு சொல்லியும், அவர்கள் சில பாடசாலைகளை இணைக்கிறார் இணைகிறார்கள், ஒழுங்காக பள்ளிக்கூடம் போ பாடசாலை போகிற இல்லை, இப்போ வந்து பரீட்சை எழுதினோம்னு சொல்லி அது தொடர்பான அறிக்கை ஒன்றை எங்களுடைய கல்வி அமைச்சர் ஹரிணி அமரசிங்க அவர்கள் பிரதம மந்திரியும் கூட கேட்டிருக்கிறார்.
பிரதம மந்திரியும் கூட
இப்போ இதில் ஒன்று வெளிப்படையாக கேட்கணும், இது நாங்கள் படிக்கிற காலத்தில் இருந்தே ஏஎல்ல வந்து பள்ளிக்கூடத்தில் வந்து நாலு பாடம் எட்டு பாடத்தில் நாலு பாடம் நடந்தாலும் அது பெரிய விஷயம் அன்றைக்கு அது ஆசிரியர்கள் படிப்பிக்கிறது.
முதல் ஆ ஆ ஆ ஆ
மற்றது ஆசிரியர்கள் வந்து சொல்லுவினமா எல்லாம் அங்கே படிச்ச நீங்கள் டியூஷனில் அண்டு போட்டு அதை தட்டிட்டு போகிற ஸ்கிப் பண்ணிட்டு போகிறதெல்லாம் ச ச சர்வசகஜமாக நடந்து நடக்கிற விஷயங்கள்
இது இது முதல் வந்து இந்த மெட் சயின்ஸுக்கு தான் இருந்தது.
இருந்தது.
இப்போ ஆர்ட்ஸுக்கு வந்துட்டு எல்லாருமே அது செகண்ட் இயர்லேருந்து போகிற இல்லை நினைக்கிறேன், முழுமையாக போகிற இல்லை நினைக்கிறேன் அவங்களுக்கு இந்த டியூஷனும்.
இப்போ இல்லாமல் எல்லாத்துக்கும் வந்துட்டு படிங்க போகிறேன். ஆ ஆ ஆ இப்போ இதில் வந்து சொல்லணும், சில பாடசாலைகள் வந்து சில பாடசாலை ஆசிரியர்கள் வந்து நல்ல விசேடமாக கல்வி கற்பிப்பினம்.
ம்
அப்போ மாணவர்கள் அதுக்காக போவாங்க போவினம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அந்த அன்றைக்கு அந்த ஆசிரியரோட பாடம் இருந்தால் அந்த அண்டு போவினம். மற்றபடி இது உண்மையாக வந்து பாடசாலையில் வந்து உயர்தரம் படிப்பிக்கிற பாடசாலை நிர்வாகம் ஆசிரியர்களும் திருந்தோணுமே ஒழிய இதுக்கு ஆய்வு செய்து இது எங்களை கட்டால சொல்லிட்டு போயிருப்பது இலங்கை முழுக்க.
ம் இது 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 ஒரு பிரதேச பிரச்சனை இல்லை, இது நாடளாவிய ரீதியான பிரச்சனை. ஏன்னா ஏலோல் சரியான கம்படிஷன். அவை ஸ்கூலில் பிள்ளைகளை கொண்டு வந்து வச்சுட்டு இருக்கிறதா டியூஷனுக்கு அனுப்பி படிப்பிக்கிறதான்னு தான் யோசிக்கிறாங்களே தவிர இப்படியான ஒரு இக்கட்டான நிலைமை.
வேறு இதில் இன்னொரு விடயம் ஒன்று நடக்குது.
ம்
இந்த டியூஷன் வந்து முன்னுக்கு நிற்கும் சிலபஸில். இப்போ ஒரே நேரத்திலேயே ரெண்டு செக்ஷனை துவக்கி நடந்து கொண்டு போய் கொண்டிருக்கும்.
ஆ ஆ ரெண்டு செக்ஷன் போய் கொண்டு ம்
அப்போ பாடசாலையை விட மாணவர்கள் முன்னுக்கு அங்கே நிற்கிறபடியாக வந்து பாடசாலை மாணவ படிப்பிக்கிறவங்க இல்லாது மற்ற பாடசாலையில வந்து மாணவர்கள் பெரிய அக்கறை காட்டுற அளவில் இல்லை,
படிப்பிக்கவே இல்லாது. ம் வாரதில்லை, சார் வந்தால் கணக்கு எடுக்கிறது இல்லை, அப்படியான ஒரு பிரச்சனை வந்துட்டு இருக்குது.
அப்படி இருக்கு.
அது ஒரு ஒரு பெரிய ஒரு பிரச்சனை. இதுக்கான தீர்வு உண்மையிலே வழங்கப்படணும். ஆனால் இது இப்போ இருக்கிற நிலைமையில் இதுக்கான தீர்வுகளை கொண்டு வர்றது முறை கஷ்டமாக தான் இருக்கும்.
இப்போ இதில் வந்து கஷ்டமாக இருக்கலாம்.
ம்
மற்றது இப்போ வந்து இதில் வந்து ஏஎலை பற்றி தான் இதில் சொல்லியிருக்கு. இப்போ சும்மா ஓஎல் ஒன்பதாம் ஆண்டு எட்டாம் ஆண்டு எடுத்தீங்கன்னா மாணவர்கள் வளர்ற வள முக்கியமாக வாழ்க்கையை படிக்கிற காலம் அது.
ம் அது ஆ ஆ
எந்த பள்ளிக்கூடம் எந்த பாடசாலையில் வந்து எட்டு பாடம் நடக்குது, உண்மையாக எட்டு பாடத்தில் எட்டு நடந்தால் நாங்கள் அந்த பாடசாலைக்கு ஒரு விருதுண்டை கொடுக்கலாம்.
கொடுக்கல நடத்துறது இயலாது.
இலங்கையில் நான் நினைக்கல எல்லா இல்லை ஏதாவது ஏதாவது ரெண்டு வாரம் ஃப்ரீயாக இருக்கும், ஏதாவது ஒரு மூணு வாரம் ஃப்ரீயாக இருக்கும்.
ம்
ஆசிரியர்கள் ஏதோ ரெண்டு மூணு பாடம் இருக்கும்.
இல்லை, பாடசாலை என்னது வெறும் கல்வி மட்டும் இல்லை தானே, ஒழுக்கங்களை பழகுற இடம், தன்னை வாழ்க்கையை பழகுற இடம்.
மிச்சமாக வாழ்க்கை பழக்கங்கள் ஒழுக்கம்
அந்த விடயங்களில் தான் மெயினாக ஃபோக்கஸ் பண்ணினால் அடுத்த விடயங்களை மாணவர்கள் கல்வியை தேடிக்கொள்வார்கள். அதான் உண்மை. அப்போ உண்மையிலே வந்து டியூஷன் உண்மையிலே பிள்ளைகள் பாவம் என்ன விட்டு போட்டு ஸ்கூல்லேருந்து ரெண்டு மணிக்கு வந்து போட்டு திருப்பி மூணு மணிக்கு போய்ட்டு திருப்பி ஆறு ஏழு மணிக்கு வந்து திருப்பி நைட்டுக்கு திருப்பி பர்சனல் கிளாஸ் போய் எல்லாமே இல்லை.
இதுக்கும் போயிட்டு அதுக்கும் போயிட்டு இருக்கணும். அப்போ அதால் வந்து அவருடைய விளையாட்டுகளும் இல்லை, கல்வியும் இல்லை.
ஒரு இந்த வெறுமனே ஒரு என்ன ஒரு ஒரு வட்டத்துக்குள்ளால இருந்து கொண்டிருக்கிறாங்க.
எங்கட நாடு அபிவிருத்தியில் பின்னிக்கிறதுக்கு முக்கியமான காரணம் வந்து எங்கட பாடசாலை கல்வியின் தரம் ஓ தரம் வந்து குறையும்.
இந்த போட்டி இந்த போட்டிகள் போட்டி போட்டியான கல்வி அதான் பிரச்சனை. ம். வடக்கில் மீண்டும் சிங்கள குடியேற்றங்கள். அன்று இடம்பெயர்ந்தவர்களை இன்று மீள் குடியமர்த்த விரும்பும் அனுர அரசு. சோர்ஸ் என்னன்னு தெரியல, தமிழ் பத்திரிகை இப்படி செய்தி வந்திருக்குது.
ஓ இது ஒரு தமிழ் பத்திரிகையில் வந்த செய்தி உண்டு.
அதாவது உண்மையிலே இங்கிருந்தார்கள் மீள்குடியேறி இருந்த அந்த உடப்பு இடம்பெயர்ந்திருந்தா அவங்கள அரசு முறையாக திருப்பி கொண்டு வந்து மீள்குடியேற்ற வேண்டிய அவசியம் இல்லை, அவங்களே அவங்களோட காணிக்கு வந்துடலாம்.
இல்லை இப்போ இதில் ஓ இப்போ வேண்ட காணி உறுதி இருக்குமெண்டா அவ இன்றைக்கும் வரலாம், அதில் ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ இது எங்கே பிரச்சனை வரும்னு சொன்னால் அரச காணிகளில் வந்து குடியேற்றுறது, பெரிய காணிகளை வழங்குறது, அதுதான் பிரச்சனை.
பொய்கை கொண்டாந்து குடியேற்றுறது.
இப்போ இதில் வந்து இதில் சிங்கள மக்கள் மட்டும் இல்லை, இப்போ இங்கேருந்து வெளியேற்றப்பட்ட முஸ்லீம் மக்களும் கூட பெரும்பாலான வந்துட்டோம்.
ம் முஸ்லீம் தமிழ் மக்கள். ம் ஆ
முஸ்லீம் மக்களும் தங்களோட உறுதி இருக்குதா வந்து செய்யணும். இதில் பிரச்சனையாக ஒன்றும் இதை எடுக்கிறதுக்கு பெரிய ஒரு பிரச்சனை இல்லை.
விஷயம் இல்லை. சில நேரம் சும்மா தூண்டி விடுறதுக்கு இந்த செய்தி எழுதிவிட்டாங்களோ தெரியாது.
இது போட்டாங்களோ தெரியும்.
ம்
அடுத்த ஒரு பத்திரிகை ஒன்று தமிழ் பத்திரிகையில் வந்திருக்கு. இலங்கையில் கடந்த வருடம் அறுபத்தி ஒரு பேர் சுட்டு படுகொலை, நாற்பத்தி ஏழு பேர் காயங்களுடன் உயிர் தப்பினர்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த வாரம் கூட ஒவ்வொரு நாளுமே காலமையில் ஒவ்வொரு நியூஸ் வரும், ஒரு ஆள் சுட்டுக்கொலை, இளைஞர் சுட்டுக்கொலைன்னு சொல்லி போதைப்பொருள் போதைப்பொருள் சம்மந்தப்பட்ட கொடுக்கல் வாங்கல் சம்மந்தப்பட்டன்னு சொல்லினா அப்போ அரசாங்கத்தாலையும் இதை கட்டுப்படுத்துறதுல கொஞ்சம் சிக்கல் இருக்குது போலடா கவைக்கு, என்னென்னு தெரியல.
பெரும்பாலும் இதுகள் வந்து இந்த போதைப் பொருட்களோட சம்மந்தப்பட்ட கொலைகள். ம் கட்டுப்படுத்தாமல் இருக்காங்களோ தெரியல, அவங்களே சுட்டு சாட்டு
ஓ, அது பெரிய ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால், அந்த நாட்டை வந்து ஒரு பாதுகாப்பற்ற நாடாக வந்து நிலைமையை கொண்டு வரும்.
நிலைமையை கொண்டு வரும். ஆ சில அமெரிக்கா நாடுகள், மெக்சிகோ மாதிரியான இடங்கள் அப்படித்தானா
துவக்குகளில் சரி துப் ஓ துப்பாக்கி நினைக்க இப்போ எங்களுக்கு டூரிசம் அதுகள் வர்றது கொஞ்சம் அந்த அமைதியான நாடு, அழகான நாடுன்னு சொல்கிறது இல்லை வராது.
பாதிக்கப்படும். இந்த அதில் வராது. ஏன் இப்போ இவங்க துப்பாக்கியால் சுற்று நேரம் இல்லை இன்னொரு ஆள் க்ராஸ் பண்ணப்படலாம்.
இன்னொரு ஆள் கிராஸ்
அப்படி இடத்துல வந்து பா பாதுகாப்பட்ட நிலைமைகள் வரும். அவை சம்மந்தமாக அரசாங்க நடவடிக்கைகள் எடுக்கணும்.
பாதுகாப்பு உறுதிப்படுத்தணும்.
உறுதிப்படுத்துறது அரசாங்கத்தின் கடமை. அடுத்த ஒரு செய்தி, to combat traffic violation police launch e traffic mobile app. செய்தியை வாசிக்குள்ளே திருப்பி தான் வருது.
எத்தனை மொபைல்
கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்கு பாரு நல்ல பிரச்சனை இல்லை. அப்போ அதுகள் இப்போ அதுதான் எப்போ எப்போ எல்லாம் லோட் ஆகி போய் கிடக்கும்.
மொபைலுக்கு
திருப்பி அது இருக்கிறதுலே அவங்க செஞ்சு முடிக்கிறது இல்லை. இதில் இன்னொரு எப்பையும் எடுத்துக்கொண்டு அப்போ எப்போ சம்மந்தமாக நிறைய பிரச்சனைகள் வந்திருக்குது. இல்லை இப்போ பாதுகாப்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்.
இந்த ஆப்பை பற்றி ஒரு விஷயம் உண்டு ஐடி ஸ்பெஷலிஸ்ட் சொல்லியிருக்கிறேன்.
ம்
வெளிப்படையாக பத்திரிகையில் வந்திருக்கேன்னு சொன்னால், இந்த ஆப் வந்து ஆண்ட்ராய்டு இதுக்குள்ளேயோ ப்ளே ஸ்டோர்லேயோ அல்லது ஐ ஐஓஎஸ்லேயோ வந்து ஐ ஸ்டோர்லேயோ வந்து இது தரவேற்றம் படப்படையில் இது வந்து அவன் வெப்சைட்டுக்காக போகணும்.
ஐ ஸ்டோர்லேயோ. ம் ம் ம்
ஆனபடியாக வந்து இது ஆபத்தான ஒரு ஆப்ன்னு சொல்லியும் இதை டவுன்லோட் வைரஸ் அட்டாக்கு உட்படலாம்னு சொல்லி இதை டவுன்லோட் பண்ண வேண்டாம்னு சொல்லியும் ஐடி ஸ்பெஷலிஸ்ட் சொல்லியிருக்கிறேன்.
வைரஸ் அது வரலாமா? ம்
இப்போ இவவுமே ஆப்புன்னு சொன்னால் ஆப்பை க்ரியேட் பண்ணி ப்ளே ஸ்டோருக்கும் ஐ ஸ்டோருக்கும் கொடுத்து அவங்கள அதை அப்ரூவ் பண்ணி விட்டால் தான் எங்களுக்கு ஃபோனுக்கு வரும் அது ஈஸியாக.
ஐ ஸ்டோர் விடணும். ம் ம்
அதுண்டு. மற்றது வந்து இந்த எப்படி ஆப்புகள் க்ரியேட் பண்ணுறது, ஆன்லைன் ஹாட்லைன் உருவாக்குறதெல்லாம் இது புதுசாக இல்லை.
இல்லை இது புதிய இது வளமே ஒவ்வொருத்தர் வந்து செஞ்சுட்டு போகிறத ஒன்றும் வாட்ஸ்அப் பண்ணாது.
இது இப்படி கணக்கு நம்பர்கள் இருக்கும், நாங்கள் அடித்தான்னு சொன்னால்
கொண்ட ஆப்பில் போட்டு பார்ப்போம் என்ன நடக்குது, ஒன்றும் நடக்க போகிறது இல்லை.
அதுதான் ஒன்றும் நடக்காது.
இதுதான் விஷயம்.
அப்போ இது வந்து அந்தந்த பிரதேசத்தில் இருக்கிற எல்லாருமே உணர்ந்து, போலீஸாரும் சாரதிகளும் உணர்ந்து இந்த டிராஃபிக் வயலேஷன்ஸை நிப்பாட்டினாலேயே இந்த விபத்துக்களையும் இதையும் வந்து கட்டுப்படுத்துவது மிகவும் கஷ்டமான கடினமான விஷயமாக தான் இருக்கும்.
ம் மற்றபடி கடினமான விடயம் தான்.
அடுத்ததாக மீண்டும் ஒரு செய்தி ஒன்று வந்திருக்கு. இந்த நுண்நிதி கடன் விலையில் சிக்கி இருநூறு பெண்கள் மரணம்.
மரணமா தற்கொலையா?
தற்கொலை தான் அதில் புள்ளுக்கும் போட்டிருக்கணும் ஹெடிங்கில் மரணம் ஒன்று.
தற்கொலை.
இலங்கையில் கடந்த சில வருடங்கள் நுண்கதி கடன் விலையில் சிக்கி சுமார் இருநூறு பெண்கள் தங்களது உயிர்களை மாய்த்து கொண்டுள்ளதாக தேசிய மகளிர் ஒன்றியத்தின் தலைவி ஹாஷினி சில்வா தெரிவித்துள்ளார் என்று சொல்லியும், இருபத்தி எட்டு லட்சம் பேர் வந்து நுண்நிதி கடன் பெறுகின்றனர் என்று சொல்லி.
ம்
இந்த நுண்நிதி கடன் என்று சொன்னா தெரியும், இந்த மைக்ரோ ஃபைனான்ஸ் என்று சொல்கிறது.
மைக்ரோ ஃபைனான்ஸ். ம்
இப்போ ஒரு காசை கொடுத்துட்டு இப்போ இந்த கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் கட்டி கொண்டு வர மாதிரி அப்படி கொடுப்பாங்க.
குரூப் குரூப்பாக கொடுக்குறது அப்படி சொல்லுவாங்க.
கன வகை இருக்குது அதில்.
ஆ திருப்பி வாங்குறது.
பொருட்களை கொடுத்துட்டு இப்போ டிவியை கொடுத்துட்டு ஃப்ரிட்ஜை கொடுத்துட்டு இப்போ லீசிங் மாதிரி தான் இது, லீசிங் தான்.
ஆ ஆ one of the leasing சின்ன அமௌண்ட்.
அப்போ இதில் வந்து கன இப்போ பெண்கள் வந்து ஒன்று வந்து பெண் தலைமைத்துவ குடும்பங்கள் வந்து இந்த யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட வடகிழக்கில் வந்து கூட அப்போ அவர்கள் வந்து தங்களோட குடும்பத்தை கொண்டு நடத்துறதுக்கு கொண்டு எடுக்கணும்.
ஆ
ரெண்டாவது வந்து ஆசை கூட, இப்போ டிவியை இதில் கண்டோன்னா எல்லாத்தையும் வாங்கணும் போல் ஆசை காட்டி எடுக்கிறது.
ம்
மூன்றாவது வந்து வந்து இவர்களுக்கு அந்த என்ன சொல்கிறது, இப்போ கணவனுக்கு தெரியாமலேயே ம ம மனைவி மேலே வந்து சில பொருட்களை வாங்கி அதுக்கு கடன் கட்ட இல்லாமல் இது இதில் வந்து ஒன்று இந்த கடன் பெறாக்கள் வந்து கடன் கட்ட இல்லாமல் போனோன்னா வந்து வற்புறுத்தினம், பாலியல் லஞ்சம் வந்து கேட்கினம், மற்றது கொடுக்குற அழுத்தங்கள் அவர்களுக்கு எல்லா விதமான டார்ச்சர்னு சொல்கிறது, பேசுகிறது, அடிக்கிறது, அப்போ மனது ரீதியாக கொடுக்க அவர்கள் தற்கொலைக்கு போகிறது வந்து இருக்குது.
ம் ம் ஆ மெயினாக மனது ரீதியான ஆ
அதால் வந்து குடும்பம் மீண்டும் நிற்கதியான நிலைமைக்கு வருது.
இது வடகிழக்குலாம் அதிகம் அப்படித்தானே?
ஒரு பரிதாபம். வடகிழக்கில் கூட அதிகமாக இருக்குன்னா யுத்தத்துக்கு அப்புறம் அவர்கள் வந்து கூட இதுகளை கடன்களை பெற்று கொடுக்கலாம் இருக்கணும்னு சொல்லியும், அல்லது வேறு எதுவும் காரணம் இருக்கலாம்.
ஆ ஆ
இவர்களுக்கு அந்த என்ன சொல்கிறது நிறைய பொருட்களை வாங்கணும்னு சொல்லி ஆசைகள், டிவிகள், ஃப்ரிட்ஜுகள் அதுகளை கூட வாங்கினோம், நிறைய கடன் எடுத்து அதை பாவிக்கணும் என்று சொல்லி சில என்னென்னு சொல்கிறது நிதி நிதி கையாடல்கள் நிதி கையாள்களில் வந்து திட்டமிடல் இல்லை பெரும்பாலும் வடகிழக்கில் வந்து.
விருப்பங்கள். ம்
அப்போ எந்த காசு எடுக்கிறோம் என்ன செய்கிறோம்னு தெரியாமல் இருக்கலாம்.
அடுத்த ஒரு செய்தி வந்திருக்குது. தமிழின படுகொலையாளிகளை இப்போ பொறுப்புக்கூற வைக்க வேண்டும், கனேடிய கன்சர்வேட்டிவ் கட்சி தலைவர் வலியுறுத்து. கனடிய பிரதமர் ரிஸ் அதே கட்சி தான் ரிசைன் பண்ண போகிற அறிவிச்சிட்டார்.
அவரும் அந்த கட்சி தானே என்ன அறிவிச்சிருக்கிறேன், பெருந்தன்மையாக அறிவிச்சிருக்கிறேன்.
ரிசைன் பண்ண போகிற பெருந்தன்மை அறிவிச்சிட்டார். அதுக்கோட தான் அந்த செய்தி வந்திருக்கு. அவர் இருக்கும் வரங்காட்டியும் தமிழின படுகொலைகள் விசாரிக்கப்பட வேண்டும் என்றதில் கடும் உறுதியாக இருந்தவர்.
தமிழ் சின்ன புதுசாக வாராலும் தமிழர்கள் சார்பாக இருக்கலாம்.
அந்த இதில் வரலாம், இருக்கலாம்.
ஏன்னாடா அங்கே தமிழர்களோட ஓட்ஸ்
சில கொள்கைகள் மாறாது. என்ன த தலைவர்கள் மாறினாலும் கொள்கைகள் மாறுறது மாறாது.
கனடாவில் வந்து தமிழர்கள் வந்து பலமாக இருக்கணும், தமிழ் பேசும் மக்கள் பார்லிமெண்ட் மெம்பர்ஸ்லாம் இருக்கணும்.
ஆ பார்லிமெண்ட் மெம்பர்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க தானே. ஆ
அதில் இந்த இந்தியாவோட கொழுவினது தான் ஒரு பெரிய பிரச்சனையாக போச்சு
இல்லை, அவங்களுக்கு அது இந்தியன் கம்யூனிட்டியோட பிரச்சனையானது. மற்றபடி ஒரு தமிழ் மக்களுக்கான ஒரு ஒரு சிறந்த ஒரு வாழ் வளர்கின்ற சந்தர்ப்பத்தை வழங்கியிருந்தது தான்.
இருக்கு. அடுத்ததாக ஒரு செய்தி ஒன்று வந்திருக்கு. தீர்வு குறித்து தமிழ் தேசிய கட்சிகள் பொது நிலைப்பாட்டுக்கு வர வேண்டும், வலியுறுத்துகிறார் ஸ்ரீதரன் எம்பி. இதெல்லாம் இதே எங்களே சொல்கிறீங்க, இதே எங்களே சொல்கிறீங்கன்னு தான் கேட்கணும்.
ரெண்டு எல்லாரும் மாறி வேறு சொல்கிறாங்க.
என்னென்னா தமிழக அரசியல் தீர்வு என்னவென்பது குறித்து தமிழ் தேசிய அரசியல் கட்சிகள் கொள்கை ரீதியில் பொது நிலைப்பாடுக்கு வர வேண்டியது அவசியம் என வலியுறுத்தியுள்ள இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அப்படி போகுது நியூஸ். அப்போ இதில் வந்து உண்மையாக அவர்கள் ஒன்றிணைந்து அவர்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து அவர்கள் கொஞ்சம் ஃப்ரெண்ட்லியாக, அதாவது சிநேகபூர்வமாக வந்து மற்ற கட்சிகளோடு சேர்ந்து தீர்வு குறித்து பொது நிலைப்பாட்டு எடுக்கணும்.
ம்
அப்படியே எடுத்தால் வந்து தீர்வு கிடைக்கிறதுக்கான வழிவகைகள் வந்து சரியாக கிடைக்கும். இல்லை எங்களுக்குள்ள சண்டை பிடிச்சு இருந்தோம்னு சொன்னால் தீர்வு கொடுக்கணும்னு சொல்லி கொடுக்குறாங்களுக்கு அந்த எண்ணம் வராது.
பிரச்சனை தான். அதோட இன்றைய
பத்திரிகை கண்ணோட்டம்
நாங்கள் நிறைவு செய்கிறோம். மீண்டும் ஒரு ப்ரோக்ராமில் சந்திப்போம்.
சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.